வணக்கம், VAISHNAVI ஆயில்ஸ்லேருந்து. இன்றைக்கி காலைல ஒரு நியூஸ் படித்தாங்க. ரீஃபண்ட் ஆயிலை யூஸ் பண்ணுறனால இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு 20 லட்சம் பேர் இறந்து போகிறாங்களாம். இந்த நியூஸை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அட்லீஸ்ட்டு? ஸோ இன்றைக்கி வந்த நியூஸு, அதாவது ரீஃபண்ட் ஆயிலை வந்து, அதாவது கேரளாவில் இருக்க ஒரு ஆயுர்வேதிக்கு வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசர்ச் பண்ணதில் ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் 20 லட்சம் பேர் இறந்து போகிறாங்கிறாங்க. தயவு செஞ்சு ரீஃபண்ட் ஆயில் உங்கள் ஹெல்த்தை பாருங்கள். ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. நம்ம பழைய காலத்தில் எப்படி செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணாங்களோ அது கொஞ்சம் மாறி வாங்க. ஏன்னா ரீஃபண்ட் ஆயில் ரேட் ரொம்ப சீப்பாக கிடைக்கிறதுக்காக எல்லாருமே பண்ணுறீங்க. அந்த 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 ரேட்டை ஒரு 100 ரூபா 150 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குறனால உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 1500 ரூபா நீங்கள் செலவு பண்ணுறது கொஞ்சம் குறையும், கண்டிப்பாக குறையும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ஒரு 2-3 மாதம் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு குறையும். ஸோ நாங்கள் செக்கு இங்கே டைரெக்டாக போட்டு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் 3 எண்ணெயுமே சுத்தமான முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. எந்த ஒரு டெஸ்ட்டுக்குனாலும் நீங்கள் கொடுக்கலாம் எங்கள் ஆயிலை, அந்த அளவுக்கு அத்தன்டிக்காக ப்யூராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ என்ன கவலைக்கிடமான விஷயம்னா, இந்த செக்கு எண்ணெயிலுமே அவ்வளோ பேர் கலப்படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் கடையில் போய் சூப்பர் மார்க்கெட்டில் போய் பளபளன்னு கண்ணாடி மாரி இருக்குது இந்த எண்ணெய், இந்த எண்ணெய் தான் நல்ல எண்ணெய் அப்படின்னு நினச்சி வாங்குகிற அத்தனை எண்ணெயுமே கலப்படம் தான். ஸோ தயவு செஞ்சு உங்கள் நியரஸ்ட் ஏரியாவில் போய் செக்கு வச்சுருக்கவங்ககிட்ட போய் உள்ளே அலோவ் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு செக்கு ஓடுது, உள்ளே அலோவ் பண்ணுறாங்களா, அந்த அலோவ் பண்ணுற நீங்கள் ப்ராசஸ் என்ன, எப்படி நடக்குது, ஏது நடக்குதுன்னு பாருங்கள். தயவு செஞ்சு உங்களுடைய ஹெல்த் தான் ரொம்ப முக்கியம். அந்த ஹெல்த்தை பார்த்துக்கிட்டாலே நம்ம மைண்ட்லேருந்து நம்ம பாடியிலேருந்து எல்லாமே எல்லாமே சரியாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ மசாலாஸ் ஐட்டத்தையும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். வெளியே ஜங்க் ஃபுட்ஸ் அதை சாப்பிட்றது கொஞ்சம் குறைக்கலாம். எல்லாமே பண்ணுறப்போ உங்களுக்கு 100% உங்கள் பாடியும் சரி, உங்கள் ஹெல்த் பெனிஃபிட் எல்லாமே சூப்பராக மாறிடும். ஸோ நம்ம 3 எண்ணெயுமே சுத்தமான முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.